பிரபஞ்ச சக்தியும் குடும்ப விருத்தியும். நாம் எல்லோருமே பிரபஞ்ச சக்தியினால்தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். நமக்குள் பிரிவு வருவதற்கான காரணம் என்ன? குடும்பத்தை எடுத்துக்கொள்வோம். இன்று எல்லா இடத்திலும் குழப்பமாக தான் இருக்குது. அதுக்கு அடிப்படை தெரியாமல் தான் நடந்து கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் என்பது இயற்கையில் உள்ள ஒரு சக்தி. அந்த சக்தி நம்மை ஆட்கொள்கின்றது என்பது நம்ம நாம் உணரவில்லை. அதை உணர்த்த முடியாது. அதாவது அது வந்து நம்ம அவரவர்களே உணரலாமே தவிர நாம் இதை பிறருக்கு சொல்லிக் கொடுத்து உணர வைப்பது சிரமம். எல்லா மதங்களும் பிரபஞ்சத்தை நோக்கித்தான் இருக்கின்றன. எல்லா குடும்பங்களும் பிரபஞ்சத்தை நோக்கித்தான் இருக்கின்றன. நாம் உணரவில்லை. ஆனால் நாம் எல்லோரும் பிரபஞ்சத்துக்கு எதிராக இருக்கிறோம். இதை நாம் உணர வேண்டும். இதை நாம் ஒரு சிறு குடும்பம், குடும்பத்தில் இருந்தால் கிராமம், கிராமத்திலேருந்து டவுன், அதற்கு பிறகு தான் உலகம். இந்த மாதிரி நாடு உலகம் இப்படி போகும். ஆக குடும்பம் செம்மையாக இருந்தால் எல்லாம் செம்மையாக வரும். இந்த குடும்பத்தில் பிரபஞ்சம் எப்படி வேலை செய்கிறது நாம் உணராமல் அங்கே இங்கே அலைந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி பிறவி. ஒவ்வொரு மனிதனும் பிறக்கின்ற நேரம் வேறு வேறு. ஒவ்வொரு மனிதனின் செயல்பாடும் வேறு வேறு. இதை உணர வேண்டும். தன்னுடைய கருத்தை அடுத்தவர் மேல் புகுத்துவதோ அதற்காக நாம் முயற்சி செய்வதோ அது பிரச்சனையை உருவாக்கும். தாய் தகப்பன் சேரும் பொழுது நாம் பிறக்கிறோம். நமக்கு தாய் தகப்பன்தான் தெய்வம். இந்த தாய் தகப்பனிடம் நாம் பிறப்பதற்கு பிரபஞ்சம் ஒத்துழைப்பு அளிக்கிறது. இதை நினைத்தால் நாம் அந்த பிரபஞ்ச கடவுளை நாம் மனதிலே வைத்து கொள்ள முடியும். சரி, பல பல மதங்கள் எப்படி வருகின்றன? எல்லாமே பிரபஞ்சத்தை நோக்கி தான் வருது.
நாம் பார்த்தோமேயானால் மின்சாரம் வருகிறது, ஒரு சுவிட்சை போட்டால் டிவி, ஒரு சுவிட்சை போட்டால் அந்த ஏசி, ஒரு சுவிட்சை போட்டால் அடுப்பில் இந்த மின்சார அடுப்பு, இப்படி பல பல கோணங்களில் பிரிக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய மற்றபடி எதுவும் இல்லை. மதங்களை பற்றி பிரச்சனை பண்ண வேண்டாம். நாம் நம்முடைய மனதில் எழக்கூடிய நமக்கு தேவையானதை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதில் நன்மையும் வரலாம், தீமையும் வரலாம். எது வந்தாலும் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அதுதான் கிருஷ்ணா சொன்னார், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இரு, எந்நேரமும் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிரு, ஜெபித்து கொண்டிரு. சரி, ஜெபம் என்பது என்ன? கேட்கிறது, கடவுள்கிட்ட நாம் கேட்கிறது. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இரு, இறைவனிடம் வேண்டிக் கொண்டிரு. உனக்கு நன்மை தீமை எது வந்தாலும் நன் அந்த நன்றி சொல், நன்றி சொல். அந்த பிரபஞ்சத்துக்கோ அல்ல கடவுளுக்கோ நன்றி சொல். எல்லா மதங்களும் ஒரே கோட்டை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கிறது என்பதை நீ உணர்ந்து நீ அடுத்தவர்களை பற்றி கவலைப்படாமல் உன்னை நீயே சரிப்படுத்தி கொண்டு நீ மற்றவர்கள் அங்கே கெட்டு போய்விடுவார்களோ வந்துடுவார்களோ அப்படியோ அப்படின்னு ஒன்றுக்கு ஒன்று வாக்குவாதம் இல்லாமல் அமைதியான முறையில் நீ இருந்தாயானால் உன்னுடைய வாழ்க்கை சிறக்கும், குடும்பத்தில் சண்டை வராது, அமைதி நிலவும், சந்தோஷம் பெருகும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.